ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, நாங்கள் புக்கு வந்து வாங்கினோம் ஆர்டர் பண்ணி. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வேர்மா வேல்மாறல் புக்கு. இது வந்து படித்தா ரொம்ப நல்லது. வேல்மாறல் வந்து ஒரு அது வந்து விளக்கத்தோடு அந்த புக்கில் கொடுத்துருந்தாங்க. இந்த புக்கு வந்து நாங்கள் ஒரு புக்கோட விலை வந்து இருபது ரூபா தான். ஆனால் அவங்கள வாங்கையில் நம்மள்ட்ட வாங்கையில் நம்ம அங்கே ஒரு பத்து புக்காக தான் அனுப்புகிறாங்க. அவங்க ஒரு புக்காலாம் அனுப்புகிறது கிடையாது. அதனால் நாங்கள் பத் பத்து புக்காக வாங்கினோம். வாங்கிட்டு யாருக்காச்சும் இதை ஷேர் பண்ணால் அவங்களும் படிப்பாங்க. ஒரு நல்லா படிக்கிறவங்க, சம் பய பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு அந்த புக்கை கொடுத்தா அவங்க நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. ஏன்னா யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் கொடுக்கணும். எல்லோரும் வாங்கி ஒரு இடத்துல போட்டுட்டாங்கன்னா இருக்குது. இது வேல்மாறல்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருகனோட மந்திரங்கள் உள்ள ஒரு புக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இதை படித்தோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து எது எது வந்து நம்மளுக்கு தேவையோ அன அனைத்தையுமே முருகன் நிறைவேற்றி தருவாருங்கிற மாதிரி ஒரு அற்புதமான புத்தகம். இதை நம்ம படிக்கும்போது நிறைய அந்த அந்த கையில் ஒரு வே வேல், வீட்டில் வேல் வச்சுருந்தோம்னா அதை ஒரு நம்ம க கையில் வச்சுட்டோ இல்லை நம்ம முன்னாடி வச்சுட்டு அதில் படித்தோம்னா அந்த அந்த வே வேல்மாறலை படித்தோம்னா நம்மளுடைய எல்லா காரியங்களும் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். நிறைய விஷயங்கள், அது வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு எதிர்மறை எண்ணங்கள் மறையிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இது வந்து இப்போ ரொம்ப, அதாவது இந்த எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் நம்மளுக்கு வந்து ஒரு எல் விடுபட்டு நம்ம ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த வேல்மாறல் புக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இதை டெய்லி படிக்கணும். ஆனால் இதை தொ தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் டெய்லி படிச்சுட்டே வந்தோம்னா நம்மளுடைய என்ன வேண்டி நம்ம செய்கிறோமோ, அது கடனாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு நிச்சயமாக அது கைகூடும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேல்மாறல் புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து என்ன செய்யுங்க, இந்த புக்கை வாங்குங்க. நிறைய இதில் இதில் ப பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதோட ஒரு ஒரு ஞானம் கொடுக்கும் வாழ்வில் வந்து. ஒரு முருகன் வந்து ஒரு எதை வேண்டுனாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள் அவர். அதனால் இதை வந்து ரொம்ப ஒரு அதை பிழை இல்லாமல் வாசிக்கணும். அதில் உள்ள பாடல்களை பிழை இல்லாமல் வாசிக்கணும். திருமண தடைங்கிறது இருந்தால் போயிடும். புத்திர பே பேர் கிடைக்கும் நிச்சயமாக. ஏதாச்சும் ஒரு முக்கியமான பெரிய நோய்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்கும். ஒரு வந்து சர்வரோக நிவாரணி மாரி இந்த புக்கு. இதில் வந்து இதை வந்து நம்ம முருகன் முருகன் மேலே ஒரு நம்பிக்கையோடு இதை பாரண பாராயணம் செய்யணும். இதை நம்ம வந்து ச முருகன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம எண்ணியதையெல்லாம் எண்ணியபடியே கொடுப்பார். அது வந்து முருகன் வந்து ஒரு கருணை வடிவானவர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு காலத்துக்கு ஏற்ற மாரி அதை வந்து நம்மளுக்கு அந்த நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகளை வந்து அவர் நிச்சயமாக பூர்த்தி செய்வார். ரொம்ப அருமையான ஒரு புக்கு இது. வந்து நம்ம இதை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் வேல்மாறலை மட்டும் நம்ம பாராயணம் செய்தால் போதுங்க. அந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துட்டு நம்மளுக்கு நம் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த புக்கு வந்து நீங்கள் நாங்கள் வந்து மீஷோவில் வாங்கினா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் சாரி ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம். நீங்களும் அதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்க. படிச்சு படிங்க, நாற்பத்தெட்டு நாள் படிங்க, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.